லைசன்ஸ் நம்ம கையில இல்லைன்னா கையில இருக்க காசை பூரா புடுங்கிப்பாங்கன்றது நமக்கு தெரியும். ஆனா லைசன்ஸ் நம்ம கையில இருந்தா அதை வச்சு நம்ம காசு வாங்கலான்றது எத்தனை பேருக்கு தெரியும்? ஆனா இது வந்து அவ்வளவு நல்லதுக்கு இல்லை. பட் இருந்தாலும் வேற வழியே இல்லை, ஒரு கடைசி ஆப்ஷன் எங்கேயுமே கிடைக்கல அப்படின்றப்ப இந்த ஆப்ஷனை நீங்க யூஸ் பண்ணணும். லைசன்ஸை வச்சிருந்தா ஆல்மோஸ்ட் ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் வரைக்கும் கடன் வாங்கலாம். உங்ககிட்ட வேற எந்த பத்திரமோ எந்த சொத்தோ வேற எதுவுமே தேவையில்லை. ஜஸ்ட் இந்த டாக்குமெண்ட் இருந்தா போதும், ஒரு பேங்க் அக்கௌண்ட் இருந்தா போதும். அஞ்சு லட்ச ரூபா கடன் கண்டிப்பா வரும்னு சொல்ல முடியாது, பட் வர்றதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. இவங்க நம்ம யூஸ்வலாக அந்த பேங்க்ல போயிட்டாலே இதை வாங்க முடியாது. இந்த லோனு அப்ளிகேஷன் தான். அதுதான் நான் சொன்ன அந்த ரிஸ்க், சேஃப்டி இல்லாத ஒரு ரிஸ்க்கு. அதில் உங்களுக்கு அவங்க மினிமம் ரெக்குயர்மெண்ட் தான் கேட்குறாங்க. என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு இடத்துக்கு லாஸ்ட் மூணு மாதம் ஃபர்ஸ்ட் வந்து லைசன்ஸ் வச்சுருக்கணும். ரெண்டாவது எயிட்டீன் இயர்ஸ், எயிட்டீன் இயர்ஸ் இருந்தாலும் லைசன்ஸே அப்ளை பண்ணலாம், அது வேறு. இருந்தாலும் eighteen years maximum fifty six years, ஐம்பத்தாறு வயசு. அதுக்கப்புறம் உங்களோட மூணு மாதம், கடைசி மூணு மாதத்துக்கு மினிமம் ஒரு பதினஞ்சாயிரத்து ரூபாய், பதினஞ்சாயிரத்துக்கான அந்த வருமானம், அந்த இது பே ஸ்லிப்போ இல்லை பேங்க் டிரான்சாக்ஷனோ ஏதோ ஒன்று. இது இல்லாமல் உங்களோட CIBIL score minimum seven fifty. அதாவது நீங்கள் இது வரைக்கும் யார்ட்டையுமே சிக்கி சீரழியலை அப்படின்னா எங்ககிட்ட வந்து சீரழியுங்க அப்படின்னு சொல்றது அந்த செவன் ஃபிஃப்டி ஸ்கோர். ஏன்னா அந்த செவன் ஃபிஃப்டின்றது நீங்கள் லோனை எடுத்து ப்ராப்பராக கட்டியிருந்தாலும், இல்லை இது வரைக்கும் நீங்கள் லோனே எடுக்காமல் வெறும் எந்த டிரான்சாக்ஷனும் பண்ணாமல், அதாவது பேங்க்ல வரவு மட்டும் வச்சுக்கிட்டு செலவு பார்த்துக்கிட்டு கரெக்டாக இருந்திருந்தீங்க, அந்த பேலன்ஸ் எல்லாம் மெயின்டைன் மட்டும் ஒழுங்காக இருந்திருந்தீங்கனாலும் அந்த செவன் ஃபிஃப்டின்றது அப்படியே இருக்கும். இதை வச்சு நீங்கள் பேங்க் அப்ளிகேஷன், அதாவது டைரக்டாக ரிசர்வ் பேங்க்கு கீழே இருக்க பேங்கோட அப்ளிகேஷன்லையும் லோ அது நேரடியாக போய் ஃபிசிக்கலாக பண்ண முடியாது, அந்த அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணி தான் பண்ணலாம். இல்லை அப்படின்னா சில பல ஃபைனான்ஸ், டாடா ஃபைனான்ஸ் இருக்குது, இன்னும் கேபிட்டல் ஃபைனான்ஸ் இருக்குது, இன்னும் ரெண்டு மூணு விஷயங்கள் இருக்குது. இதில் ஒரு சில டாட்டாவில் மட்டும்தான் இருக்கிறதுல லீஸ்ட்டு வட்டி, அதாவது பத்து புள்ளி தொண்ணூத்தொம்பது பர்சன்ட், கிட்டத்தட்ட பதினோரு பர்சன்ட், பட் பத்து புள்ளி தொண்ணூத்தொம்பது அதில் மட்டும்தான் அந்த வட்டிக்கு கரெக்டாக இருக்கும். அதுக்கு மேலே போனீங்கன்னா மினிமம் எல்லாருமே ஃபோர்டீன் பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட்டு போடுறாங்க. இதில் ஒரு பியூட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலி சிபில் ஸ்கோரு கீழே இருந்தால், அது ஒரு லிமிட்டுக்கு கீழே இருந்தால் நீங்கள் பேங்க் ஆக்சுவலி ரிஜெக்ட் பண்ணிடும் அப்ளிகேஷன், எந்த அப்ளிகேஷன் வந்தாலும். ஆனால் இவங்கள சில பேர் இந்த ப்ரைவேட் செக்டார்ஸில் என்ன பண்ணுறாங்கன்னா, உனக்கு சிபில் ஸ்கோரே இல்லைனாலும் பரவாயில்ல, அதாவது மினிமம் ரெக்குயர்மெண்ட் இருக்கும், அதுக்கு கீழே இருந்தாலும் உனக்கு ஒரு மினிமல் அமௌண்ட்டை கொடுத்து, பட் அதுக்கு மேக்ஸிமம் வட்டி, மேக்ஸிமம் இன்ட்ரெஸ்ட்டை போட்டு உனக்கு கொடுப்பாங்க. உனக்கு ஓகேயா இருந்தால் நீ வாங்கிக்கலாம். நல்லா தெரிஞ்சு காசு கிடைக்குன்னு சொல்லி கண்ட இடத்துலையும் போயிட்டு கையை வச்சிடக்கூடாது. கரண்ட் பாக்ஸில் கையை வைக்கிற மாதிரி டபக்குன்னு இழுத்து உள்ளே போட்டு மொத்தமாக கறிக்கிறான்.
நம்மளால் முடிஞ்சா வேற வழியே இல்லை, ஒரே ஒரு முறை அதை பண்ணலாம். ஏன்னா சில நேரத்தில் யாருக்கும் அவ்வளோ தூரம் டப்புன்னு எதுவும் கிடச்சிடாது. கேட்டதெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு அவனுக்கு ஜென்யூனான ரிக்வஸ்டாக இருக்கலாம். பட் இதுவும் கிட்டத்தட்ட கந்து வட்டி தான், அதில் மாற்றமே கிடையாது. கந்து வட்டி பணம் தான் அது. ஆனால் அவசரத்துக்கு எவனும் காசு கொடுக்கல அப்படின்னா வேறு வழியே இல்லாமல் அவங்ககிட்ட போய் நிற்க வாங்கினா ஒழுங்காக கட்டிடணும். ஆனால் இந்த மாதிரி விஷயங்களை சில பல இதெல்லாம் ட்ரஸ்டட் இதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் வெரிஃபை பண்ணிக்கங்க. அந்த அப்ளிகேஷனில் மட்டும் வாங்கணும். ஏன்னா அவங்க உங்களை டார்ச்சர் பண்ணுவாங்களே தவிர உங்களை வந்து இது பயமுறுத்த மாட்டாங்க, டார்ச்சர் பண்ணுவாங்க. ஆனால் ஆனால் வேறு விதமான விஷயங்களை பணத்தை கட்டி முடிச்சதுக்கப்புறமும் பணத்தை கட்டு, எனக்கு எக்ஸ்ட்ரா கட்டு, இவ்வளவு கொடு, உன் ஃபோட்டோ அந்த மாதிரி பண்ணி அந்த மாதிரிலாம் இருக்கிற அதையெல்லாம் நிறைய இருக்கிறாங்க. பட் அதையெல்லாம் பார்த்துக்கங்க. சில ட்ரஸ்டடான அப்ளிகேஷன்ஸ் இருக்குது. ஏன் சப்போஸ் சில நேரத்தில் வட்டி அதிகமாக வாங்குவாங்க. பட் அதே நேரத்தில் ஒழுங்காக ஜென்யூனாக ப்ராப்பராக கட்டிட்டீங்க அப்படின்னா அவன் ஒன்றுமே பண்ண மாட்டான். போகிறது வர்றது இருக்குது. அவசர ஆத்திரத்துக்கு சொல்கிறேன். உங்களுக்கு ஆதார் அட்டை, அதாவது அந்த பேங்க் அக்கௌண்ட்டு கூட ஆதார் வந்து லிங்க் ஆகிருக்கணும். இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு லோன் கிடைக்கிறதில்ல. மேபி அதாவது செவன் ஃபிஃப்டி சிபில் ஸ்கோர்லாம் இருந்துச்சு அப்படின்னா கன்ஃபார்ம் கிடச்சிடும். வெறும் டிரைவிங் லைசன்ஸ் மட்டும் வச்சுக்கிட்டு உங்களோட மூணு மாதம் அந்த பேங்க் ஸ்டேட்மெண்ட்டு பே ஸ்லிப்பை மட்டும் வச்சுக்கிட்டு உங்களால் ஒரு ஜென்யூன் அமௌண்ட்டை லோனாக வாங்கலாம். லோன் வாங்குறவங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா சில பேருக்கு ஜென்யூனாக லோன் தேவைப்படலாம். அந்த லோனுக்கு மேலே அவங்களுக்கு தேவைன்றதை விட அவங்களுக்கான பெனிஃபிட்ன்றது இருக்கலாம், அவங்க அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். But at the same time இது லீஸ்ட் ஆப்ஷன், ரொம்ப லீஸ்ட் ஆப்ஷனு. அந்த டிரான்சாக்ஷன் இதெல்லாம் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே நடந்துடும். அதாவது நீங்கள் வெயிட் பண்ண வேண்டியதில்லை. அப்ரூவல் ஆமாம் இல்லை அப்படின்றது மேக்ஸிமம் ஒரு நாள் ரெண்டு நாள் தெரிஞ்சு. ஏன்னா பேங்க்கெல்லாம் போனோம்னா லோன் அப்ரூவல் அந்த ஃபார்மை வாங்குறதுக்கே நம்ம என்ன பாடுபடுவோன்றது நமக்கு தான் தெரியும். அதுக்கப்புறம் அவன்கிட்ட போகணும், நிற்கணும், அவன் ஏதோ அவன் கையிலேருந்து எடுத்து கொடுக்குற மாதிரி ஆயிரம் கேள்வி கேட்பேன். அதுக்கப்புறம் பார்த்துட்டு கடைசியில் இல்லைம்பேன். அவன்கிட்ட ஏன்டா இல்லைன்னா கேட்க முடியாது. ஆனால் இங்கே உடனுக்குடனே வந்துடும். அட் the same time பார்த்து வேணுன்றவங்க, வேற வழியே இல்லாதவங்க, திருப்பி கட்ட முடியும்னு நினைக்கிறவங்க கட்டுறவங்க முக்கியமாக. இல்லை அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது, மானத்தை வாங்கிடுவாங்க கட்டலைன்னா. அதையும் பார்த்தேன். ஒரு இது ஒரு இன்ஃபர்மேஷன் கடைசியாக வச்சுக்கோங்க, சரியா? மேற்கொண்டு ஏதாவது டவுட்டாக இருந்தாலும் கேளுங்க, கிளியர் பண்ணிடுவோம். நன்றி.